வேண்டும். கரிகாலன் கரிகாலன் என்கிறோம். தமிழ்ல அரசு என்றால் காவல் என்று பொருள். பாவாணர் தான் சொன்னாரு. அரசன் என்றால் காவலன், அரண்மனை என்றால் காவல் மிகுந்த இடம் என்று அர்த்தம், காவல் மிகுந்த மனை. நம்ம அரசியல் அப்படியா இருக்கு தமிழ்நாட்டுல? கரிகாலன் என்றால் அவன் உண்மையான காவலன். அதனாலதான் இளங்கோவடிகள் பாடும் பொழுது இந்த இடத்துல ஓடுது காவேரி, பூவர் சோலை மயிலால புரிந்து கோயில்கள் இசைபாட காமர் மாலை அருகசை நடந்தாய் வாழி காவேரி, காமர் மாலை அருகசை நடந்தவெல்லாம் நின்கணவன் நாம வேலின் திறம் கண்டு அறிந்தேன் வாழி காவேரி. இவ்வளவு அழகா ஓடிக்கிட்டு இருக்க பூமாலை சூட்டிக்கொண்டு, இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா உன் கணவன் கரிகாலன் இருக்கிறானே, அவனுடைய வேல் படையினுடைய திறத்தினால் நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய். மாற்றார் மறிக்காமல் அணை அடைக்காமல் அவனுடைய வேல் படையின் அவள் காவல் காவல் திறத்தினால் செயல் வன்மையினால் நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்று அவன் பாடினான். கண்ணகி நீதி கேட்டு மதுரைக்கு போனால் இந்த மண்ணிலிருந்து போன கண்ணகி ஒரு குடிமகள். தேராமண்ணா செப்புவது உடையேன் ஆராய்ச்சி செய்யாத மன்னனே நான் சொல்றதை கேளுடான்னு சொன்னான். அவனும் உணர்ந்தான் உண்மையே. அவன் அவன் வந்து தவறு செய்து விட்டோம், விசாரிக்காமல் கோவலனை குற்றவாளி என்று நினைத்து கொலை செய்ய அனுமதித்து விட்டோம், தவறு என்று உணர்ந்தவன் என்ன சொல்லி சத்தான்? மன்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது. மக்களை காப்பாற்றக்கூடிய தென்னாட்டின் காவல் காவல் என்னால் பிழையாகிவிட்டது, கெடுக என் ஆயுள், நான் அழிந்து போகட்டும் என்று சொல்லி செத்து போனதாக சொல்கிறான். காவல் தமிழ்நாட்டு அரசியல் மக்களுக்கு காவலாகவா இருக்கிறது? மக்களை ஏவல் செய்வதற்குத்தான் தமிழ்நாட்டு அரசியலே தவிர மக்களுக்கு காவல் கிடையாது. இங்க எல்லாம் சொன்னார்கள். கர்நாடகத்துல ஒரு அமைச்சர் இருக்காரு, சதானந்த கவுடா, மத்திய சட்ட அமைச்சர், பாஜக காரர். அவர் வந்து கடந்த மாதம் பன்னெண்டாம் தேதி பெங்களூர்ல பேசுறார். கழிவு நீரை திறந்து விடுவது எங்க உரிமை என்கிறார். ஐம்பத்தி ஒன்பது கோடி லிட்டர் ரசாயன சாக்கடை கழிவு நீர் ஒரு நாளைக்கு கர்நாடகத்திலிருந்து காவேரியில் கலக்கு கலந்து விடுகிறார்கள். எண்பத்தி ஒன்பது கோடி லிட்டர் ரசாயன சாக்கடை கழிவு நீர் ஒரு நாளைக்கு பினாக்கினி வழியாக தென்பெண்ணையிலே கலந்து விடுகிறார்கள் தமிழ்நாட்டுக்கு. அந்த நாட்டு மந்திரி சிவாஜி ராவ் சட்ட மேலவையிலே அறிவித்துதான் தெரிந்தது. தமிழ்நாடு அரசு தானாக கண்டுபிடிக்கவில்லை. இங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எல்லாம் இருக்கிறது, இவர்கள் எதுவும் கண்டுபிடிக்கவில்லை. அவன் சொன்ன பிறகுதான் தெரிந்தது. இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்திலே ஒரு மனு போட்டிருக்கிறது. அந்த மனு போட்டது குற்றமாம். அவர் சொல்லுகிறார், பெங்களூருவில் இருந்து வெளியாகும் சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரை கர்நாடக அரசு காவேரி ஆற்றில் கலப்பதால் காவிரி நீர் மாசுபட்டுள்ளதாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளது. இந்த வழக்கை கர்நாடகா சட்டப்படி எதிர்கொள்ள தயாராக இருக்கிறது. ஒரு சட்ட மந்திரி, இந்த விவகாரத்தில் நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கர்நாடகா அரசுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்க தயாராக இருக்கிறோம். பதிமூணாம் தேதி தமிழ் இந்து பேப்பர்ல வந்தது.
எதிர்கட்சியாக இருந்தாலும் கர்நாடக பாஜ காங்கிரஸ் அரசுக்கு துணை செய்ய தயாராக இருக்கிறோம் என்கிறார். தமிழ்நாட்டில் அப்படி எதிர்கட்சி ஆளுங்கட்சி காவேரிக்கு ஒன்றா நிற்குமா? எப்படி உரிமையை பெறுவீங்க? சட்டமன்றத்தில் ஒரு முதலமைச்சரும் முன்னாள் முதலமைச்சரும் முதன்மை எதிர்கட்சி தலைவரும் ஒன்றா உட்கார்ந்து அந்த காவேரி பிரச்சனையை பேசுவதற்கு தமிழ்நாட்டிலே யோக்கியதை உண்டா? பொறுப்பு உண்டா? பிறகு எப்படி கர்நாடகக்காரன் மத்திய அரசு சட்டம் பண்ணுவான் தமிழ்நாட்டை? இவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் எப்படி கூட்ட முடியும்? ஜனநாயகத்தின் வடிவமாக உள்ள சட்டமன்றத்திலே முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், முதன்மை எதிர்கட்சி தலைவர் விஜயகாந்த் இந்த மூணு பேரும் உட்கார்ந்து பேச முடியாது. உட்கார்ந்தா என்ன பண்ணீங்க? சட்டையும் வேட்டையும் கிழிச்சுக்குவீங்களா? புடவை கிழிப்பீங்களா? இல்ல ஒருவர் குறவலை ஒருவர் கடிச்சு ரத்தத்தை குடிப்பீங்களா? என்ன ஒரு அநாகரிக பிறவிகளா தமிழ்நாட்டில் நீங்கள்? எந்த மாநிலத்தில் இந்த வெட்கக்கேடு உண்டு? நீங்கள் இப்படி இப்படி இருந்தால் எவன் தமிழ்நாட்டு உரிமையை மதிப்பான்? எந்த சுப்ரீம் கோர்ட் சொன்னால் என்ன? இரண்டாவது அணை கட்டக்கூடாது என்று முல்லை பெரியாறுல சுப்ரீம் கோர்ட் திரும்ப திரும்ப சொல்லுகிறது. அணை வலுவாக இருக்கிறது என்று கட்டுவோம் என்கிறார்கள். அனுமதி கொடுக்கிறான் சுற்றுச்சூழல் துறை. எவன் மதிப்பான்? அவர்கள் உங்களைப் போல் அவர்களும் கர்நாடகத்திலே லஞ்சம் வாங்குகிறார்கள். தமிழ்நாட்டு மந்திரிகளைப் போலே கர்நாடகத்திலும் மந்திரிகள் அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்குகிறார்கள். பதவிக்காக கட்சி விட்டு கட்சி மாறுகிறார்கள், ஆட்சியை கவிழ்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த நாட்டு மக்கள் பிரச்சனை என்றால் ஒன்று சேர்ந்து கொள்கிறார்கள். சேரவில்லை என்றால் அந்த மக்கள் காரி துப்புவார்கள், துரோகி என்பார்கள். தமிழ்நாட்டில் சேரவில்லை என்றால் அந்த நியாயத்தை பேசிக் கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் தமிழ் மக்களை மக்களாக, குடிமக்களாக இல்லாமல் வெறும் பயனாளிகளாக திமுகவும் அதிமுகவும் மாற்றிவிட்டது. பெனிபிஷியரி, சிட்டிசன் அல்ல, பெனிபிஷியரி, பயனாளி என்ன நினைப்பான்? குடிமக்கள் தன் நாடு, தன் சமூகம், தன் அரசு எப்படி இருக்க வேண்டும் என்று சிந்திப்பான். எதிர்காலம் பற்றி சிந்திப்பான். துணிச்சலாக தன்னை நம்பி ஒரு போர்க்குணத்தோடு இருப்பான். பயனாளி என்பவன் எதிர்காலத்தை சிந்திக்க மாட்டான், இன்று என்ன கிடைக்கும் என்று பார்ப்பான். போர்க்குணம் அவனுக்கு இருக்கவே இருக்காது, அண்டி பிழைக்கும் நிலைக்கு மாறிவிடுவான். மக்களை அப்படியாக போர்க்குணமற்ற ஒரு அண்டி பிழைக்கக்கூடிய பிரிவினராக ஒரு பகுதி மக்களை இவர்கள் மாற்றிவிட்டார்கள். வெறும் பயனாளிகள், பெனிபிஷியரிஸ். எனவேதான் நமக்கு மக்கள் அதிகமாக வருவதில்லை. இதையெல்லாம் சேர்த்துத்தான் பார்க்க வேண்டும். அந்த தைரியத்தில் தான் நாம் என்ன செய்தாலும் நம்மை மக்கள் சினந்து கொள்ளப் போவதில்லை, துரோகி என்று நமக்கு பட்டம் சூட்டப் போவதில்லை என்று அதிமுகவும் கருதுகிறது, திமுகவும் கருதுகிறது. சின்ன சின்ன அதிமுகக்கள், சின்ன சின்ன திமுகக்கள் இருக்கின்றன வெவ்வேறு பெயர்களில், அவையும் அப்படியே கருதுகின்றன.
இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். இதிலிருந்து மாறி நாம் ஒரு புதிய பாதையை போட்டாக வேண்டும். நம்முடைய உரிமைக்கு போராட வேண்டும். கன்னட விவசாயிகளிடமிருந்து, மலையாளிகளிடமிருந்து காங்கிரஸா கம்யூனிஸ்டா அணையை உடைக்க வேண்டும் என்றால் அச்சுதானந்தனும் காங்கிரசும் ஒன்றுதான், கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எல்லாம் ஒன்றுதான். இங்கே இங்கே அப்படி அல்ல. உரிமையை மீட்பதற்கு எந்த இனத்துக்கும் விரோதமாக அல்ல, இனவெறியை தூண்டுவதற்காக அல்ல, நம் இனத்தை நம் மக்களை பாதுகாப்பதற்காக நாம் போராடித்தான் தீர வேண்டும் என்ற முடிவுக்கு வர வேண்டும். யாரோ பெற்றுத்தர போவதில்லை. எனவே அடுத்த கட்ட